நியூஸ் செவன் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சியை வழங்குவது சுகிதா. அரசு மருத்துவமனைகளில் பணிபுரியும் அரசு மருத்துவர்களுக்கு ஐம்பது சதவிகித முதுநிலை பட்டப்படிப்பில் இடஒதுக்கீடு வழங்கக்கூடிய அந்த ஒரு சிறப்பை சிறப்பு அந்தஸ்தை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய சிறப்பு அந்தஸ்தை தனிநபர் நீதிபதி ரத்து செய்ததை அடுத்து இரண்டு வார காலமாக மருத்துவர்கள் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதோடைய மேல்முறையீட்டு வழக்கானது இரண்டு பேர் கொண்ட நீதிபதிகளால் விசாரிக்கப்பட்டு வருகிறது. அரசு மருத்துவமனைகளில் அரசு மருத்துவர்கள் பணிபுரிவதற்கான ஒரு சிறப்பு வாய்ப்பாகவும் சுகாதாரத்துறை சிறப்பாக செயல்படுவதற்கும் இந்த முதுநிலை படிப்பில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடானது மிகப்பெரிய பங்காற்றியிருக்கிறது தமிழகத்தில் என்று தொடர்ந்து அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவருமே இது குறித்த அறிக்கைகள் வெளியிட்டிருக்கிறார்கள். உடனடியாக ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு முதுநிலை படிப்பில் தேவை என்பதை அவசர சட்டம் தமிழக அரசு பிறப்பிக்க வேண்டும் என்பது போன்றும் அரசியல் தலைவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்று அதனுடைய தீர்ப்பு மதியத்திற்கு மேல் வெளியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த இரண்டு வார கால போராட்டம் மே எட்டாம் தேதி முழு போராட்டம் நடத்துவதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது குறித்தும் பல்வேறு கருத்துக்களை நம்முடன் பகிர்ந்து கொள்வதற்காக சமூக சமத்துவத்திற்கான டாக்டர்கள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் டாக்டர் ரவீந்திரநாத் நம் அரங்கத்தில் இருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இந்த அரசு மருத்துவர்களுக்கு இருந்த அந்த சிறப்பு சலுகையானது ரத்து செய்வது வந்து இந்திய மருத்துவ கவுன்சிலினுடைய விதி சொல்லுது, ஒன்பது பிரிவு நாலு சொல்லுது அப்படிங்கிறத மேற்கோள் காண்பித்து தான் தனிநபர் நீதிபதி அந்த உத்தரவை கொடுத்திருக்கிறாரு. இந்திய மருத்துவ கவுன்சில் இதுவரை எப்படி அனுமதித்தது, இப்ப ஏன் இது சுட்டி காண்பிக்கப்பட்டு ரத்து செய்யப்பட்டிருக்கு?
அதாவது இது அரசு மருத்துவர்கள் வழங்கப்பட்ட ஒரு சலுகைன்னு சொல்ல முடியாது. இது உரிமை, சேவைக்கான மரியாதை, அப்படி தான் அதை பார்க்கணும்.
உரிமை.
அது ம அது வந்து மறைமுகமாக ம கிராமப்புற மக்களுக்கு அடிப்படை சுகாதார வசதி பெறுவதற்கான வசதியை ஏற்படுத்தி கொடுக்கிறது, அப்படி பார்க்கணும். அதுக்கு அடுத்த விஷயம் வந்து இன்றைக்கு இந்த சென்னை உயர்நீதிமன்றத்தினால மட்டுமே இந்த பிரச்சனை வரல. ஏற்கனவே அலகாபாத் ஹைகோர்ட்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து யூபி அரசாங்கம் முப்பது சதவீத இடஒதுக்கீட்டை அரசு மருத்துவர்களுக்காக முதுநிலை மருத்துவர்களில் கொடுப்பது ஒரு அரசாணை வெளியிட்டது. அந்த அரசாணை எதிர்த்து யூபி அலகாபாத் ஹைகோர்ட்டில் வந்து அங்கே உள்ள தனியார் மருத்துவர்கள் சில அரசு மருத்துவர்கள் வழக்கு தொடர்ந்தார்கள். அந்த வழக்கில் அலகாபாத் ஹைகோர்ட் என்ன சொன்னிச்சுனாக்கா, அரசு மருத்துவர் தனியான இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாது, வேணும் வேண்டுமென்றால் ஒரு இன்சென்டிவ் மார்க்ஸாக ten percent twenty percent thirty percent மதிப்பெண் கொடுக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதை எதை அடிப்படையாக வைத்து கொடுத்தாங்கனாக்கா எம்சிஏவுடைய அமெண்ட்மெண்ட்ஸ் வச்சு கொடுத்தாங்க. அப்போ அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தை சென்றது. உச்சநீதிமன்றமும் அலகாபாத் ஹைகோர்ட்டுடைய அந்த தீர்ப்பை உறுதிப்படுத்தியது. அப்போ அந்த உச்சநீதிமன்றம் கூட இந்திய மருத்துவ கவுன்சிலுடைய முதுநிலை மருத்துவக் கல்வி மாணவர் சேர்க்கைக்கான விதிமுறைகள் ரெண்டாயிரம் ஆண்டு ஆண்டு உருவாக்கப்பட்ட விதிமுறைகளை அடிப்படையாக வைத்து தான் அது வந்து அந்த தீர்ப்பு வழங்கியது. அப்போ இது வந்து நாடு முழுவதும் பெரிய பெரிய இன்னைக்கு அதிர்ச்சி அலையில் உருவாக்கி இருக்கிறது. கிராமப்புற மக்களுக்கும் கிராமப்புற மருத்துவமனைகளுக்கும் எதிரான ஒரு தீர்ப்பாக அது அமைந்திருக்கிறது. எனவே இந்திய மருத்துவ கவுன்சில் ஏன் இப்படி ஒரு விதிமுறை உருவாக்கியது என்பது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஏன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து பொது சுகாதாரத்துறை வலுப்படுத்த வேண்டும், அரசு மருத்துவமனைகளை மேம்படுத்த வேண்டும், கிராமப்புறங்களுக்கு மருத்துவர் செல்ல வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த இடஒதுக்கீடு என்பது ரொம்ப ரொம்ப உதவிகரமாக இருக்கிறது. அதன் மூலமாக இரண்டு ஆண்டுகள் தமிழகத்தை பொறுத்த இரண்டு ஆண்டுகள் ப வந்து கிராமப்புற ஆரம்ப சுகாதாரத்திலேயோ இல்லை அரசு பணியிலோ இருந்தால் இரண்டு ஆண்டு முடிந்த பிறகு அவர்கள் வந்து அரசு ஒதுக்கீட்டின் கீழ் முதுநிலை மருத்துவக் கல்லூரி செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதன் காரணமாக பல இடங்களில் அரசு மருத்துவ விரும்பி பணிக்கு செல்கிறார்கள், அரசு சேவைக்கு செல்கிறார்கள். அப்போ அந்த போக்குக்கு முடிவு கட்டுவதாக இது அமைகிறது. அதே சமயத்தில் இது பல்வேறு பிரச்சனை பிரச்சனைகளை இணைத்து பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ மத்திய அரசாங்கம் தேசிய நலக்கொள்கை ரெண்டாயிரத்தி பதினேழு நலக்கொள்கை அறிவித்திருக்கிறது. அந்த நலக்கொள்கையில் பார்த்தீங்கன்னாக்க கிராமப்புற மக்களுக்காக இன்றைக்கி வந்து பிஎஸ்சி கம்யூனிட்டி மெடிசன் என்று சொல்லக்கூடிய ஒரு படிப்பை உருவாக்குகிறார்கள். ஆக கிராமப்புற மக்களுக்கு மூன்றரை ஆண்டு மருத்துவ படிப்பு படித்த டாக்டர், அதே சமயத்தில் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய கார்ப்பரேட் மருத்துவமனைக்கு தரமான டாக்டர் உருவாக்க வேண்டும், அவர்களுக்கான மனித வளத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பது ஒரு நோக்கம். அதுக்கடுத்து அரசு மருத்துவமனைகளை பலவீனப்படுத்தி பொது சுகாதாரத்துறையை ஒழித்து கட்டி அதன் மூலமாக அரசு மருத்துவமனை டாக்டர்களும் தனியாருக்கு அனுப்பணும், இந்த நோயாளிகளை கார்ப்பரேட் மருத்துவமனைகளை நோக்கி விரட்டணும் என்பது மையமான நோக்கமாக இருக்கிறது. அப்போ இந்திய மருத்துவ கவுன்சிலின் நோக்கம் தெளிவாக இருக்கிறது. பொது சுகாதாரத்துறை பலவீனப்படுத்த வேண்டும், கார்ப்பரேட் மருத்துவமனைகளை ஊக்கப்படுத்த வேண்டும், அதற்கு தேவையான மருத்துவத்தை உருவாக்க வேண்டும். என்றைக்குமே ஒரு நாடு என்ன பொருளாதார கொள்கையை வந்து கடைபிடிக்கிறதோ அந்த பொருளாதார கொள்கைக்கு ஏற்ப தான் மருத்துவ கொள்கை, சுகாதார கொள்கை, அதே போல் மருத்துவ கல்வியில் மாற்றங்கள் எல்லாமே செய்யப்படும். அப்போ இந்திய அரசாங்கம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்க இந்தியாவில் ஹெல்த்தை ஒரு இண்டஸ்ட்ரியாக பார்க்கிறது. அப்போ வந்து இந்தியாவில் கார்ப் மருத்துவத்தை கார்ப்பரேட் மயமாக்குறது. அப்போ அந்த கார்ப்பரேட் மயமாக்குவதற்கு ஏற்ப கார்ப்பரேட் மருத்துவமனைகளுக்கு வசதியாக அவைகளை மேம்படுத்துவதற்காக அதற்கேற்ப டாக்டர்களையும் இதர மருத்துவ படிப்புகளை உருவாக்குவதற்கு திட்டம் போட்டு செயல்படுத்துகிறார்கள். அதை இந்திய மருத்துவ கவுன்சில் நடைமுறைப்படுத்தி விடுகிறது.
நீங்க அதாவது இந்திய மருத்துவ கவுன்சில் மீது நேரடியான ஒரு குற்றச்சாட்டையே வைக்கிறீங்க.
அதன் விளைவாக தான் இவ்வளோ பிரச்சனை வருது.
அதாவது வந்து அவங்க தனியாருக்காகவே செயல்படுவது போன்ற ஒரு பிம்பம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை பொதுவா எல்லாருமே நீதிபதி நேற்றைக்கு கொடுத்திருக்கக்கூடியது குறித்தும் நாம பேசலாம்.
நான் மட்டுமே வைக்கல, நீ கிருபா நேற்று கிருபாகரன் வழக்கறிஞர் நீதிபதியே சொல்லியிருக்காரு.
ஆனால் இதற்கு பின்னால் நாம் யோசிக்க வேண்டியது, அகில இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து ஒரு அரசுடைய சுய நிர்ணயம் சார்ந்த, அதாவது சுயசார்பு அமைப்புகள்ல ஒன்றா இருந்தாலும் அரசின் கீழ் உள்ள ஒன்றுதான். எப்படி ஒரு அரசு வந்து தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு முன்னுரிமை, அரசு மருத்துவமனைகளுக்கும் அரசு மருத்துவர்களுக்கும் முன்னுரிமை கொடுக்காமல் தனியாருக்கு கொடுக்கிறது என்ற வாதத்தை எந்த அடிப்படையில் நீங்க சொல்றீங்க?
இப்போ தேசிய நலக்குழு ரெண்டாயிரத்தி பதினேழு உதாரணம் எடுத்துக்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, திரும்ப திரும்ப ஹெல்த் இண்டஸ்ட்ரி இண்டஸ்ட்ரி தான் சொல்கிறாங்க. ஹெல்த் சர்வீஸுங்கிறது அவ்வப்பொழுது பயன்படுத்தப்படுகிறது. அதுபோல் இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு வந்து ஹெல்த் இண்டஸ்ட்ரியுடைய வளர்ச்சி வீதம் பதினாலு விழுக்காடாக இருக்கிறது. அதை வந்து அடுத்த ஐந்து ஆண்டுகளில் இருபது நாலு இருபது விழுக்காடு இருபத்தி நாலு விழுக்காடு அளவுக்கு உயர்த்த வேணும்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஹெல்த் டூரிசத்தை ப்ரொமோட் பண்ண நினைக்கிறாங்க. அப்போ வந்து ஹெல்த் இன்றைக்கி வந்து சாதாரண மக்களுக்கு கார்ப்பரேட் மருத்துவமனைகள் மூலமாக சிகிச்சை கிடைக்க வேண்டும், அதுக்கு எல்லாத்துக்கும் ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை மருத்துவ சிகிச்சை வந்து அவுட் சோர்சிங் மூலம் பெறணும்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் அந்த நலக்கொள்கையில் இருக்குது. அப்போ அரசாங்கம் தெளிவாக முடிவெடுத்து அதை நடைமுறைப்படுத்துகிறது. அப்போ வந்து அதுக்கு ஏற்ப தான் இன்றைக்கி வந்து இந்திய மருத்துவ கவுன்சிலில் மாற்றங்கள் செய்யப்படுகிறது. அதாவது ஒரு பெரிய லாபம் ஈட்டக்கூடிய ஒரு தொழில் நிறுவனம் ஏன் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்கணும்?
இந்த ஏற்கனவே ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்ன நடைமுறை இருந்துச்சுனாக்க, union territory, the state government, central government, society, trust, இதுதான் மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிக்க முடியும். ஆனால் இந்திய மருத்துவ கவுன்சில் விதிமுறையில் மாற்றம் செஞ்சு profit making industrial houses can start medical காலேஜ்னு கொண்டு வந்தாங்க. ஆனால் அதில் வந்து ப்ராஃபிட் மேக்கிங்காக பண்ணக்கூடாதுன்னு இருந்துச்சு. அந்த விதிமுறை நீக்கணும் ஆறு மாதம் முன்னால் மத்திய அரசாங்கம் இந்திய மருத்துவ கவுன்சில் நோட்டீஸ் அனுப்புது. அப்போ வந்து அதை ஏற்றுக்கொண்டு இந்திய மருத்துவ கவுன்சில் என்ன பண்ணுது, லாபம் ஈட்டக்கூடிய பெரிய தொழில் நிறுவனங்கள் லாப நோக்கத்தில் மருத்துவக் கல்லூரிகள் ஆரம்பிக்கலாம்னு கொண்டு வராங்க. அப்போ ஆபீஸாக என்ன தெரியுது, மருத்துவ கல்வியும் பெரிய நிறுவனங்கள் வந்து நடத்தணும், கம்பெனிஸ் நடத்தணுங்கிறத மாற்றுறாங்க. அது
ஆனா கடந்த ஆண்டு கூட மருத்துவ கவுன்சில்ல வந்து கிராமப்புறங்கள்ல வந்து கண்டிப்பா வந்து மருத்துவர்கள் வேலை பார்த்திருக்கணுங்கிறத ஒரு சுற்றறிக்கை மூலம் ஒரு ஜிஓவே கொண்டு வந்தாங்க இல்லையா கடந்த ஆண்டு கூட. அப்படி இருக்கும்போது இந்த விதி வந்து மருத்துவ கவுன்சில் விதிக்கே அந்த முற்றிலும் முரணா இருக்கு இல்லையா? நீங்க வந்து கிராமப்புறத்திலையும் வேலை பார்க்க சொல்றீங்க, இன்னொரு பக்கம் கிராமப்புறத்தில் வேலை பார்த்தா இங்க ஒரு மதிப்பெண் வந்து கிராமப்புறங்கள்ல அந்த முதுநிலை படிப்புல வந்து ஒரு மதிப்பெண்ணும், பல அதாவது மலைவாழ் பகுதிகளில் வேலை செய்யறவர்களுக்கு இரண்டு மதிப்பெண்ணும் வந்து கொடுக்கப்படுகிறது, தமிழ்நாட்டில் கொடுக்கப்படுகிறது.
அது தமிழ்நாட்டில் இருக்குது.
அப்படி இருக்கும் பொழுது கிராமப்புறங்கள்லையும் மருத்துவர்கள் வந்து போய் வேலை செய்யணும், அங்கேயும் பொது சுகாதாரத்தை மேம்படுத்தணும்னு ஒரு பக்கம் விதிமுறை, இன்னொரு பக்கம் வந்து இந்த மாதிரி தமிழ்நாடு போன்ற பிரத்யேக உரிமை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த இந்த மாதிரியான சிறப்பு அந்தஸ்துகளையும் நீக்கிறதுக்கான இன்னொரு விதிமுறை, இது முரணா இல்லையா?
நிச்சயமாக இந்திய மருத்துவ கவுன்சில் வந்து முரண்பாட்டின் மொத்த உருவமாக இருக்கிறது. அதுக்கான வந்து அவருடைய கிளாஸ் இன்ட்ரெஸ்ட் தான். அதாவது இந்த பக்கம் நான் மக்களுக்காக இருக்கிறேன்னு காண்பிக்க விரும்புகிறது, ஆனால் அதே சமயத்தில் கார்பரேட்டு சாதகமாக செயல்படுகிறது. அதனால தான் அந்த முரண்பாடு வெளிப்படுகிறது. அதே மாதிரி மத்திய அரசு மத்திய அரசும் இதுக்கு மிக மு முழுமையான காரணம் குற்றச்சாட்ட விரும்புகிறேன். அப்போ என்னன்னாக்க, ஒரு நாட்டுடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை யாருக்காக? நாட்டு மக்களுக்காக. மருத்துவ கல்வி யாருக்காக? டாக்டருங்கிறது இரண்டாம் பட்சம்தான், அந்த நாட்டு மக்களுக்காக தான். அப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சுகாதார திட்டம் ஸ்டேட் சில சப்ஜெக்டில் இருக்குது, ஹெல்த்துங்கிறது ஸ்டேட் சப்ஜெக்ட்டு. அப்படி இருக்கின்ற பொழுது மருத்துவ கல்வி கன்கரண்ட் லிஸ்ட்டில் இருக்குது. அதை முழுமையாக இப்போ மத்திய அரசு தன்னுடைய கைக்கு கொண்டு போகுது. அவ்வாறு இருக்கின்ற பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான மருத்துவர்களை எப்படி நம்ம உருவாக்க முடியும்? இப்போ ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஸ்பெசிஃபிக்கான பல்வேறு சூழல் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் அரசு மருத்துவமனையில் மயக்க மருத்துவர் பற்றாக்குறை இருக்குனாக்க ஏற்கனவே நூறு சதவீத இடங்களை வந்து அரசு மருத்துவர் கொடுத்தாங்க. அது நல்லதான நல்லது, ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்கு. அப்போ அந்தந்த மாநில நிலைமைகளுக்கு ஏற்ப அந்தந்த மாநில அரசுகளே மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ளலாம், இடஒதுக்கீட்டை வைத்துக் கொள்ளலாம், அரசு மருத்துவ ஒதுக்கீடுகளை செய்து கொள்ளலாம் என்பதுதான் அந்தந்த மாநிலங்களுக்கு நல்லது. எனவே இந்திய மருத்துவ கவுன்சிலில் விதிமுறையில் மாற்றங்களை கொண்டு வந்து அந்தந்த மாநிலங்கள் தங்களுடைய மக்களுக்கு ஏற்ப தங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப மருத்துவ கல்வி மாணவர் சேர்க்கை நடத்திக் கொள்ளலாம் என்ற விதிமுறை கொண்டு வந்துட்டாக்க இந்தியாவுடைய கூட்டாட்சி கோட்பாடு நல்லது, மாநில அரசுடைய செயல்பாட்டு நல்லது, மாநில மக்களுடைய சுகாதாரத்துக்கு நல்லது. இதை வந்து இந்திய மருத்துவ கவுன்சில் செய்யணும். ஆனால் அதிகார குவியல் மூலமாக இந்திய மருத்துவ கவுன்சில் மாநில அரசுடைய உரிமைகளையும் பறிக்குது, மாநில மக்களுடைய நலவாழ்வுக்கு எதிராக செயல்படுகிறது என்பது என்னுடைய குற்றச்சாட்டு. அதில் மருத்துவர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் வந்து மருத்துவ பிரச்சனை என்பதை விட நாட்டு மக்களுடைய நலவாழ்வுக்கு எதிரான ஒரு பிரச்சனை, அது சம்பந்தப்பட்ட தொடர்பான பிரச்சனை என்பதை பார்க்க வேண்டும்.
தொடர்ந்து நாம் பேசலாம். தற்பொழுது பாஜக தரப்பிலிருந்து செய்தி தொடர்பாளர் நாராயணன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
வணக்கம் சார். நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்பாற்பட்டு மத்திய அரசு இது தொடர்பாக மருத்துவ கவுன்சிலுடைய கொள்கைகள் சுட்டிக்காண்பித்தான் நீதிமன்றத்தின் தனிநபர் நீதிபதியானவர் வந்து இப்படியான ஒரு ரத்து நடவடிக்கை எடுத்திருக்கிறார். இப்பொழுது மத்திய அரசுடைய நிலைப்பாடு இந்த முதுநிலை மருத்துவ படிப்பில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு குறித்து என்ன?
இல்ல, அதாவது இது வந்து தொடர்ந்து பல்வேறு நீதிமன்றங்கள்ல இந்த மாதிரியான அட்மிஷனையே இல்லீகல், சட்டவிரோதம் என்று கூட சொல்லியிருப்பதாகத்தான் அந்த நீதிமன்ற தீர்ப்புலையும் சொல்லியிருக்கு. இங்க பிரச்சனையே டாக்டர் ரவீந்திரநாத் அவர்களுடைய அந்த சங்கம், டாக்டர் ரவீந்திரநாத் அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர், அனைவருக்கும் தெரியும், நல்ல போராட்டம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய அந்த செந்தில் என்கிற மருத்துவர் கூட இது மலைவா மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்களுக்குத்தான் ஆயிரத்தி ஐநூறு இடங்கள்ல ஆயிரம் இடங்கள் போய் சேரும் என்கின்ற ஒரு செய்தியையும் சொல்லி இருக்கிறார். அது எல்லா ஊடகங்களிலும் வந்திருக்கிறது. இங்க பிரச்சனையே என்னன்னா, நீதி நாம் நீதிமன்றங்களுடைய தீர்ப்புகளுக்கு கட்டுப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதுதான். இதுல மத்திய அரசு திடீர்னு எங்கிருந்து வந்ததுன்னு தான் யாருக்கும் புரியல. இங்க தேவையில்லாத இதை வந்து ஒரு மத்திய அரசுக்கும் இந்த விவகாரத்திற்கு தொடர்பு படுத்துவது தவறு.
இல்ல, என்னுடைய கேள்வியானது மிக தெளிவான ஒரு கேள்வி சார்.
ம் சொல்லுங்க.
அதாவது உங்க மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்ன, நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்பாற்பட்டு அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி தான் நான் கேட்டேன்.
நீதிமன்ற நீதிமன்றத்தின் சட்டத்திற்கு உட்பட்டுதான் எல்லாமே நடக்கும், நடக்க வேண்டும். தவிர இதுல தேவையில்லாம மாநில உரிமைகளை இங்கே கொண்டு வந்து அந்த மாதிரியான வார்த்தைகளை சேர்த்து பதட்டத்தை உருவாக்குவதும், இங்கே இருக்கக்கூடிய நோயாளிகளுக்கு தொடர்ந்து தவறான விஷயங்களை சொல்லி அவர்களிடையே அவர்களுக்கு மருத்துவ சிகிச்சை அளிப்பது உட்பட பல்வேறு சங்கடங்களுக்கு அவர்களை உள்ளாக்குவதும் தவறு என்றுதான் நாம் கருதுகிறோம். இதுல நீதிமன்ற உத்தரவு தெளிவாக இருக்கிறது, யாருடைய உரிமைகளையும் பறிக்கப்படவில்லை. இது ஒன்றும் இடஒதுக்கீடெல்லாம் கிடையாது, சலுகைகள் தான். கிராமப்புறங்கள் அதே போல மலை மலை பிரதேசங்களில் இருக்கக்கூடியவர்களுக்கு உண்டான பத்து மார்க்கு கொடுக்கறதா சொல்றாங்க மூணு வருஷம் தொடர்ந்து இருக்கிறவங்களுக்கு. அதுலதான் அவங்களுக்கு பிரச்சனை. அதை பேசி அணுகிதான் சரி செய்ய வேண்டுமே தவிர இதுல மத்திய அரசாங்கத்துக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இது ஏன் வேண்டுமென்றே கம்யூனிஸ்ட் சங்கங்களை சார்ந்தவர்கள் சொல்வது தவறு என்று நான் ஆணித்தரமாக பதிவிடுகிறேன்.
அதாவது அகில இந்திய மெடிக்கல் கவுன்சிலுடைய விதிமுறைகளை சுட்டி காண்பித்து தான் நீதிபதிகள் இது போன்ற தீர்ப்புகளை வழங்குகிறார்கள். அப்ப அகில இந்திய மெடிக்கல் கவுன்சில்களுடைய விதிகளில் மாநிலத்துடைய இது போன்ற முக்கிய உரிமைசார் பிரச்சனைகளை கையாளக்கூடிய இடத்திலும் அதனை நாடாளுமன்றங்களிலேயோ அல்லது அகில இந்திய மருத்துவ கவுன்சிலுடைய அந்த விதிமுறைப்படி அதில் வந்து சீர்திருத்தங்களை கொண்டு வரக்கூடிய முழு அதிகாரம் மத்திய அரசு தானே மேற்கொள்ள வேண்டியது இருக்கிறது.
ம் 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 ம்
அந்த அடிப்படையிலிருந்து தான் இந்த கேள்வி மத்திய அரசை பார்த்து வைக்கப்படுகிறது.
இல்லைங்க, அப்படி இல்லை சுகிதா, சுகிதா அப்படி இல்லை. நீங்க இதுல வந்து சீர்திருத்தம்னா எதை சொல்றீங்க? இதுவரையிலும் சட்டத்திற்கு விரோதமாக நடந்து கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிற தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்றீங்களா? இல்ல சட்டத்தை மீறி செயல்பட வேண்டும் என்று சொல்கிறீர்களா? இங்க ஒரு மருத்துவம் சார்ந்த ஒரு விவகாரத்துல வந்து இதுல எங்க மாநில உரிமைகள் பறிக்கப்படுகிறது சொல்வதற்கு இதுல இடமே இல்லை என்றுதான் நான் சொல்கிறேன்.
ஒரே ஒரு விஷயம் சார், அதாவது வந்து அகில இந்திய மருத்துவ கவுன்சிலுடைய விதிமுறைகள் ஒன்பது உட்பிரிவு நாலு காரணம் காண்பிச்சு தான் இப்போ வந்து இப்படியான ரத்தே நடவடிக்கை எடுக்கப்பட்டது.
சொல்லுங்க. ம் ம்
ஆனால் கடந்த ஆண்டு சுகாதாரத்துறை அமைச்சருடைய அரசாணை என்ன சொல்கிறது என்றால், கிராமப்புறங்களில் போய் வேலை பார்க்க வேண்டும், அதை கட்டாயமாக்கப்பட வேண்டும் அரசு மருத்துவர்கள் அப்படிங்கிறத சொல்லுது.
ம் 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 ம்
அதை தான் தமிழ்நாட்டில் ஏற்கனவே நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க கிராமப்புறங்கள்லையும் மலையக பகுதிகள்லையும்.
இருக்கட்டும். ஆமா ஆமா,
அப்படிங்கும்போது அதை ஊக்குவிக்க வேண்டிய இடத்தில் இல்லாமல் அதை ரத்து செய்யக்கூடியது ஒரு விதிமுறைங்கும் போது இந்த விதிமுறையை முரணா இல்லையா?
இல்ல இல்ல இல்ல, நீங்க தவறா சொல்றீங்க. முப்பது பர்சன்ட் அப்படிங்கறத இப்ப பத்து மார்க்கா சொல்றாங்க. நைன்டி பர்சன்ட் நீட் மார்க்ஸ், பத்து பத்து மார்க் வந்து ஆன் எக்ஸ்பீரியன்ஸ். இவ்வளவுதான் விஷயமே. இதுல உங்க அதுதான் நான் சொல்ல வரேன். இதுல சட்ட ரீதியா பிரச்சனைகள் இருந்தா நீங்க சட்ட ரீதியா தான் அணுகணுமே தவிர அங்க நோயாளிகளை பொதுமக்களை மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக்குவது, அதுவும் மருத்துவர்களே அப்படி செய்வது என்பது தவறு என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அதை டாக்டர் ரவீந்திரநாத் போன்ற என் நண்பர்கள் முன்னெடுத்து செய்வது என்பதும் தவறு என்றுதான். நீங்க நீதிமன்றத்துக்கு போங்க, இந்த நாட்டுல நீதிமன்றத்துல போய் நீங்க ஜெயிங்க, யார் வெற்றி பெறுங்கள், யார் வேண்டாம் என்று சொன்னது. அதனால நீங்க நோயாளிகளை வந்து சங்கடத்துல உள்ளாக்குவீங்களான்றதுதான் கேள்வி.
தொடர்ந்து நாம் பேசலாம் சார். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. அவர் வைக்கக்கூடிய ஒரு வாதமானது, நீதிமன்றத்தில் சட்ட போராட்டம் நடத்துங்கள், ஆனால் இது இது போன்ற போராட்டங்கள் தொடர்ந்து இரண்டு வார கால போராட்டங்களானது நோயாளிகளுக்கு வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. நேற்றைக்கு மத்திய இணையமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் இதே கருத்தை சொல்லியிருக்கிறார். இதற்கு உங்களுடைய பதில்?
நண்பர் நாராயணனுடைய ஆலோசனைக்கு மிகவும் நன்றி. அவர் முதல்ல அவருடைய கட்சியினுடைய பொன் பொன்னார் அவர்களையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களையும் சந்தித்து மத்திய அரசு உடனடியாக அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும், நிறைவேற்றினால் நோயாளிகளுக்கு எந்த விதமான பிரச்சனை ஏற்படாது என்றார் சொல்ல வேண்டும். இதுவரை நோயாளிகளுக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருவேளை கால வரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் போராட்டம் போன்ற சில சங்கங்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அந்த மாதிரி இருந்தால் அது காரணம் மத்திய அரசு தான். ஒரு நாளில் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணலாம், மத்திய அரசு கையில் தான் இருக்குது. இந்திய மருத்துவ கவுன்சில் விதிமுறையில் வந்து மாற்றம் செய்யணும்னா தமிழ்நாடு முதலமைச்சர் செய்ய முடியாது, கேரளாவோட முதலமைச்சர் செய்ய முடியாது, மத்திய அரசு தான் செய்ய முடியும். அப்போ மத்திய அரசு தன்னிடம் அதிகாரத்தை வைத்துக்கொண்டு அது செய்யலைனாக்கா அது யார் காரணம்? மத்திய அரசு தானே காரணம். அப்போ ஒரு செயல்படாத மத்திய அரசாக இருக்கிறது, அதன் காரணமாக தான் இன்னைக்கு வந்து பல்வேறு பாதிப்புகள் வருகிறது. அதே போலவே நீதிமன்றம் சொன்னால் நீதிமன்றம் மூலமாக நடவடிக்கை எடுக்கணும், மத்திய அரசு என்ன பொறுப்புன்னு கேட்கிறாரு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னாக்க மருத்துவ கல்வி இடஒதுக்கீடே கூடாது, கல்வி இடஒதுக்கீடே கூடாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் வரை கேஸ் போய் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு சொன்னது. அப்ப தந்தை பெரியார்கள் போராட்டம் பண்ணி முதல் அரசியல் சட்ட திருத்தமே வந்து அது இடஒதுக்கீடு நிலைநாட்டப்பட்டதா இல்லையா? அப்ப நீதிமன்றம் ஒரு தவறான தீர்ப்பு வழங்கினால், சமூக நீதிக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்கினால் அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு இருக்கிறது. எனவே மத்திய அரசு வந்து தட்டி கழிக்க முடியாது. இது கிராமப்புற மக்களுடைய பிரச்சனை சம்பந்தப்பட்டது. எனவே இன்றைக்கு இந்திய மருத்துவ கவுன்சில் மோசமான விதிமுறை உருவாக்கி இருக்குன்னு சொன்னால் அதுக்கு மத்திய அரசு தான் காரணம். அப்ப அந்த விதிமுறையை திருத்தி அவசர சட்டம் மூலமாக திருத்தி இந்த பிரச்சனையை உடனடியாக தீர்வு காண வேண்டியது மத்திய அரசுடைய கடமை. எனவே இந்த பிரச்சனையை ஒரே நாளில் மத்திய அரசு நினைச்சா சரி செய்ய முடியும். ஆனால் மீண்டும் மீண்டும் மருத்துவர்களை வந்து ஒரு சமூக விரோதிகள் போல் சித்தரிப்பதும் இல்லை ஏதோ கம்யூனிஸ்ட் ஊடுருவிட்டார் மாதிரி ஒரு செய்தியை பரப்புவதும் தவறானது. டாக்டர் செந்தில் வந்து கம்யூனிஸ்ட் கிடையாது, அது எங்கள் சங்கத்திலையும் கிடையாது. அதனால் பார்க்குறவங்களெல்லாம் பார்த்தா கம்யூனிஸ்ட் மாதிரி உங்களுக்கு தெரியுது.
இந்த முதுநிலை படிப்புடைய உச்சம் வந்து சிறப்பு துறைசார் நிபுணர்களை உருவாக்கியதுடைய மிகப்பெரிய பங்கு. மற்ற மாநிலத்தோடு ஒப்பிடும் பொழுது தமிழகத்தில் ஒவ்வொரு துறை சார்ந்தும், அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒன்று இரண்டு பேர் வந்து துறைசார் வல்லுநர்கள் இருந்தார்கள்னா இங்க வந்து அது இரண்டு இலக்கத்துல ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் கூட இருக்கக்கூடிய ஒரு நிலையெல்லாம் இருக்கிறது. இப்போது இது போன்ற ஒரு தடை வரும் பொழுது அதில் ஏதாவது பாதிப்பு வருமா?
நிச்சயமாக பாதிப்பு வரும். மத்திய அரசுடைய செயல்பாட்டினால மிகப்பெரிய பிரச்சனை ஏற்கனவே வந்துட்டு இருக்கு. இப்போ என்னன்னா உச்சநீதிமன்றம் வந்து தமிழ்நாட்டில் உள்ள சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சீட்ஸ், அதாவது இதய மருத்துவம், இதய அறுவை சிகிச்சை போன்ற இடங்களை வந்து ஆல் இந்தியா லெவலில் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதில் சென்ற ஆண்டு இதுவரையும் பார்த்தீங்கன்னா சென்ற ஆண்டுக்கு முதல் ஆண்டு வரையும் என்ன ஆச்சுன்னா தமிழ்நாட்டில் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இடங்கள் இருக்குது அரசு மருத்துவக் கல்லூரியில் டிஎம்எம்சி சீட்டு. அது தமிழ்நாடு டாக்டர்ஸ் தான் அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுத முடியும், தமிழ்நாடு டாக்டர்ஸ் மட்டும் தான் அதில் சேர முடியும். ஆனால் உச்சநீதிமன்றம் வந்து ஆல் இந்தியா லெவலில் ஓப்பன் அப்படின்னு சொன்னதுனால சென்ற ஆண்டே மிகப்பெரிய பாதிப்பு. இப்போ வந்து எக்மோரில் இருக்கிற குழந்தைகள் நல மருத்துவமனையில் எட்டு சீட்டில் நியோநட்டாலஜியில் ஆறு சீட்டு வேறு ஸ்டேட்டுக்கு போயிடுச்சு. இது பாதிப்பு. இந்த மாதிரி ஏராளமான சீட்டை நம்ம பறிகொடுத்துட்டோம். அப்போ தமிழ்நாட்டு நலன் நல பாதிக்கப்படுது. தமிழ்நாட்டு அரசு மருத்துவக் கல்லூரியில் மருத்துவமனை இருக்கக்கூடிய உயர் சிறப்பு மருத்துவமனையுடைய எண்ணிக்கை போக போக குறைஞ்சிரும். அப்போ தமிழ்நாட்டு மிகப்பெரிய பிரச்சனை இல்லையா? அப்போ இதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்குது? மத்திய அரசு தான் இருக்குது. அப்போ மத்திய அரசு வந்து மாநில அரசுடைய உரிமையை பறிக்கின்ற பறிக்கிறது. அதுபோல் உச்சநீதிமன்றங்கள் மாநில அரசுகளுக்கு எதிராக செயல்படுகின்ற பொழுது அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்பு மத்திய அரசு இருக்கிறது. ஆனால் என்னன்னாக்க இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்க உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவை சில விஷயங்கள் அப்படியே ஏற்றுக்கிட்டு இன்னைக்கு வந்து இப்போ மாநில அரசு உரிமைகள் எதிராக செயல்படுறதுனால மாநில மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இப்போ நீட்டு நுழைவுத்திலிருந்து விலக்கு வேண்டும், தமிழ்நாடு அரசுடைய கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களுக்கு விலக்கு வேண்டும், தமிழ்நாடு அரசுல மசோதா தாக்கல் செய்து நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதுக்கு வந்து குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடமை வந்து மத்திய அரசு இருக்கிறது. ஆனால் தட்டி கழிக்கிறது. அதே போலவே சூப்பர் ஸ்பெஷாலிட்டி நீட் வரப்போகிறது. அப்போ ஆல் இந்தியாவில் சீட்டை ஓப்பனாக விட்டு நீட்டு வந்த பிறகு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸும் போட்டாங்க, கம்பைன்டு கவுன்சில் வைக்கணும் ஆல் இந்தியா லெவலில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டிக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழர் நலன் புறக்கணிக்கப்படுகிறது. அப்போ இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் மருத்துவக் கல்வியில் தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்பு அது அதுக்கு நமக்கு இருக்கிறது. அதில் தமிழக பிஜேபிக்கு இருக்கிறது. அவங்க தமிழர்களா என்ற சந்தேகம் எனக்கு எழுகிறது. எனவே அவர்களுக்கும் உண்மையிலே அக்கறை இருக்குமானால் அதை செய்யணும். அதுக்கடுத்து நாராயணன் பேசுகிறப்ப இந்த போராட்டத்தை பற்றி சொன்னார். எய்ம்ஸில் வந்து இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு கூடாதுன்னு சொல்லி போராடிய மாணவர்களுக்கு முழுமையாக ஆதரித்திருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, அவங்களுடைய சங்கங்கள் தான். அப்போ அங்கேயும் டாக்டர்ஸ் போராடினாங்க. அப்போ வாய் திறந்தே பேசலையே அவங்க. அவங்களுக்கு ஏர்கூலர்லேருந்து தண்ணீர் வசதியிலேருந்து பந்தலேருந்து எல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களா இல்லையா? அப்போ அதனால் வந்து சமூக நீதிக்கு எதிரான போராட்டம் நடத்தினா அதை ஆதரிக்கிறாங்க. சமூக நீதிக்காக போராட்டம் பண்ணால் டாக்டர் ஸ்ட்ரைக்னால நோயாளி செத்து போயிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இது என்ன போக்குது? அதனால் உண்மை.
இதையெல்லாம் தாண்டி விதிமுறைப்படி தான் வந்து சட்டம் என்ன சொல்கிறதோ அதுதான் நீதிமன்றம் சொல்கிறது, நீதிமன்றத்துடைய தீர்ப்புக்கு உட்பட்டு தான் நாங்கள் நடக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தையும் அவர் பயன்படுத்தி இருந்தார். நீங்க கேட்டிருக்கீங்க. ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீர்கள் என்றால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே தனியாருக்கு நேற்றைக்கு வந்த அந்த வழக்கு நீதிபதி கிருபாகரன் அவர்கள் வழங்கிய அந்த உத்தரவானது அது ஏன் இவ்வளவு நாள் கண்காணிக்கப்படவில்லை? இருந்த உரிமையையும் இவ்வளவு நாள் ஏன் தனிய அதாவது தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் ஐம்பது சதவீதம் அரசுக்கான இடஒதுக்கீடு சரியாக அரசிடம் வழங்கி சரியான முறையில் கண்காணிக்காமல் அதையும் தனியாரே நிரப்பி கொண்டதுடையதனால் அடிப்படை உரிமையாக கிடைக்க வேண்டிய மாணவர்களுக்கு அது கிடைக்காமல் போய்விட்டது என்ற வழக்கில் வந்து அபராதம் ஒரு கோடி ரூபாய் விதித்திருக்கிறது. இந்திய மருத்துவ கவுன்சிலுக்கும் விதித்திருக்கிறார்கள், தமிழக அரசிற்கும் விதித்திருக்கிறார்கள். அது ஏன் இவ்வளவு நாள் கண்காணிக்கப்படவில்லை? இப்ப அதே நீதிமன்றம் தானே அந்த இடத்துலையும் சமூக நீதி தளத்துல பேசுதுங்கிறதையும் சேர்த்து தானே பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஆமாம், சில நேரத்தில் நீதிமன்றம் வந்து அதுக்கு ஆதரவாக இருக்கிறது. அது அதே மாதிரி உயர் உச்ச நீதிமன்றம் பெரும்பாலான நேரங்களில் எதிராக இருக்கிறது. அதை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த கேஸ் கூட எங்கள் சங்கத்தை சேர்ந்த டாக்டர் காமராஜ் தான் போட்டிருக்காரு.
நாமக்கல் டாக்டர் காமராஜ்.
டா நாமக்கல் டாக்டர் காமராஜ் வந்து எங்கள் சங்கத்தை சேர்ந்தவர். சென்ற ஆண்டு எங்கள் சங்கத்தின் சார்பாக வேறு நபர்களை வைத்து போட்டோம். அப்போ அதில் வந்து நீதிமன்றம் உடனடியாக தீர்ப்பு வழங்கல, அந்த கேஸ் இன்னும் பெண்டிங்கில் தான் இருக்குது. அப்போ இதில் வந்து இதுவரை நான் தமிழ்நாட்டில் தனியார் மருத்துவக் கல்லூரிகள் அரசு கொடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு கொடுக்கலனாக்க அது காரணம் அரசோட மெத்தன போக்கு. திரு கிருபாகரன் வழக்கறிஞர் நீதிபதி சொன்னது மேலே இந்திய மருத்துவ கவுன்சிலும் தமிழக அரசும் தனியார் மருத்துவக் கல்லூரி சாதகமாக செயல்படுகிறதோ என்ற சந்தேகம் வந்து வலுவாக இருக்கிறது. அப்போ வந்து அதை வந்து கிருபாகரன் அவர்களை சுட்டி காண்பித்திருக்கிறார். எனவே இனிமேலாவது தமிழக அரசு முழுமையாக அந்த இடங்களை பெற வேண்டும். அதுவும் எல்லா துறைகளிலும் பெற வேண்டும். அதுக்கடுத்து முக்கியமான விஷயம் வந்து இந்த தீர்ப்பில் கூட இரண்டு தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களுக்கு விலக்கு கொடுக்கப்பட்டுள்ளது, அதுவும் சேர்க்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு குறைபாடு என்னன்னாக்க தனியார் மருத்துவக் கல்லூரி நிகர்நிலை பல்கலைக்கழகம் வந்து அறுபத்தஞ்சு சதவீத இடங்களை கொடுக்கணும். இதில் வந்து ஐம்பது சதவீதம் கொடுக்குது கொடுக்கப்பட்டிருக்கிறது தீர்ப்பில். அதே போல் தனியார் மருத்துவர்கள் ஏற்கனவே அறுபத்தஞ்சு சதவீதம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க யூஜிலாம். அப்போ அது வந்து பாதிக்கப்பட்டு விடக்கூடாது. எனவே அதிலேயும் சில திருத்தங்களை கொண்டு வந்து தமிழக அரசு இந்திய மருத்துவ கவுன்சில் என்ன சொல்லியிருக்கிறதோ அந்த அடிப்படையில் தனியார் மருத்துவக் கல்லூரியில் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழக கழகங்களிலிருந்து தமிழக அரசுக்கு வழங்கப்பட வேண்டிய இடங்களை எல்லா துறைகளிலிருந்தும் சமமாக பெற வேண்டும். ஃபிஃப்டி பர்சன்ட் பெற, அதாவது அந்த இந்திய மருத்துவ கவுன்சில் சொல்லியிருக்க அடிப்படையில் பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய வாதம். அதை கராராக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்திய மருத்துவ கவுன்சில் அதை கராராக கண்காணிக்க வேண்டும்.
இப்ப அரசு முதுநிலை படிப்புகள்ல இருக்கக்கூடிய இடங்கள் துறை வாரியா அப்படியே ஒவ்வொரு பிரத்யேக துறை வாரியாவும் ஆயிரத்தி இருநூத்தி ஐந்து இடங்கள் இருக்கிறதா சொல் கவர்மெண்ட்ல இருக்குது.
ஆயிரத்தி அறுநூத்தி மூணு கவர்மெண்ட்ல இருக்கு.
அந்த அந்த இடங்களை வந்து சுட்டி காண்பிக்கப்படுகிறது. ஆனால் நேற்றைக்கு நீதிபதியே கேள்வி எழுப்புகிறார், தனியார் மருத்துவ பல்கலைக்கழகங்கள்ல முதுநிலை படிப்புல எவ்வளவு இடங்கள் இருக்குங்கிறதே இது வரைக்கும் தெரியாம இருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஆச்சரியத்துக்குரிய ஒரு விஷயம் தானே அது. அப்ப வந்து இதை யார் பயனடைகிறார்கள், அதில் என்ன சமூக நீதி கொள்கைகள் இடஒதுக்கீடு வந்து பின்பற்றப்பட்டிருக்கிறது, அரசு இதை ஏன் கண்காணிக்கல? இரண்டாயிரத்துல இருந்து நீங்க சப்மிட் பண்ணுங்க அறிக்கைன்னு சொல்லியிருக்கிறார் ஒவ்வொரு ஆண்டு சேர்க்கை குறித்தும். அது வந்து மிக முக்கியமா கவனிக்கக்கூடிய ஒன்று இல்லையா?
நிச்சயமாக கவனிக்கணும். இல்லை மத்திய அரசுக்குமே பங்கு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் டீம்டு யூனிவர்சிட்டி வந்து மத்திய அரசுடைய யூஜிசி மூலமாக ஆரம்பிக்கப்படுவது. எனவே நேரடியாக பல விஷயங்களை மாநில அரசு வந்து அதை கட்டுப்படுத்த முடியாது, நேரடியாக கண்காணிக்க முடியாது. அப்போ மத்திய அரசு அதை செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது.
அதே சமயத்தில் இப்போ டீம்டு யூனிவர்சிட்டியில் எப்படி சீட்டு வாங்கணும்னு தீர்ப்பு வந்திருக்கிறதோ அதே போலவே டீம்டு யூனிவர்சிட்டிக்கான ஃபீஸ் நிர்ணயிக்கிறதுக்கும் வந்து நீதிமன்றங்கள் தலையிட்டு அதை வந்து பிரச்சனை தீர்க்கணும். என்னென்னு சொன்னால் தனியார் நிகர்நிலை பல்கலைக்கழகங்களையும் பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் மேனேஜ்மெண்ட் கோட்டாவிலையும் இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபீஸை ஃபிக்ஸ் பண்ண முடியல. அப்போ அதற்கு தேவையான சட்டங்களை உருவாக்கி அந்த நியாயமான முறையில் அந்த ஃபீஸை நிர்ணயம் பண்ணாக்க சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவங்களும் படிக்க முடியும். அதே போல் ஆண்டு வருமானம் பன்னெண்டு லட்சத்துக்கு கீழே உள்ள குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு அரசாங்கமே கல்வி கட்டணத்தை செலுத்தினால் ஏழை எளிய மாணவர்கள் கூட டீம்டு யூனிவர்சிட்டியில் படிக்க முடியும். அப்போ அடுத்து அந்த மாற்றத்துக்கு மத்திய அரசு போகணும். அதையும் செய்ய வேண்டிய கடமை மத்திய அரசு இருக்கிறது. மாநில அரசு அதை வற்புறுத்த வேண்டும். இதெல்லாம் செஞ்சாதான் ஒரு முழுமையான சமூக நீதி வரும். அதே மாதிரி டீம்டு யூனிவர்சிட்டி இடஒதுக்கீடே கிடையாது. அப்போ அந்த இடஒதுக்கீடு நடைமுறைப்படுத்தணுமா இல்லையா? இப்போ வந்து யூபியில் அந்த இடஒதுக்கீடு ரத்தான செய்தி வருது. ஹரியானாவில் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் பிஜியில் வந்து கம்யூனல் ரிசர்வேஷன் போயிடுச்சுன்னு சொல்லி செய்தி வருது. இதெல்லாம் வருத்தம் அளிக்கிறது. எனவே இடஒதுக்கீட்டை முழுமையாக பாதுகாக்க வேண்டும். அதுபோல் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டிஎம்எம்சிஹெச் படிப்பில் இடஒதுக்கீடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் வந்து உச்சநீதிமன்றம் ரத்து செய்துவிட்டது. எனவே சமூக நீதியில் உண்மையிலேயே மத்திய அரசுக்கு அக்கறை இருக்குமானால் அந்த உயர் சிறப்பு மருத்துவ படிப்புகளும் படிப்புகளிலும் சாதி வாரியான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். அரசு மருத்துவர்களுக்கான இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்த வேண்டும். சுருக்கமாக சொன்னால் இந்திய மருத்துவ கவுன்சில் விதிமுறையில் மாற்றம் கொண்டு வந்தது இந்த பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் எடுத்துட்டு அந்தந்த மாநிலங்கள் அந்த மாநில நிலைமைகளுக்கு ஏற்ப மாணவர் சேர்க்கை நடத்தி கொள்ளலாம், இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்திக் கொள்ளலாம், அரசு டாக்டர்களை ஒதுக்கீடு செய்யலாம் என்று சொல்லி ஒரு வரியை கொண்டு வந்து அது அவசர சட்டமாக கொண்டு வந்து விட்டால் நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பிரச்சனை தீரும். ஆறு மாநிலங்களில் போராட்டம் நடந்துட்டு இருக்கு. அந்த போராட்டங்கள் ஒரே நாளில் முடிவெடுச்சிடும் முடிவெடுச்சிடும். எனவே இன்றைக்கு வந்து மத்திய அரசிடம் தான் இந்த பிரச்சனை இருக்கிறது. மத்திய அரசு செயல்படாத காரணமாக நாடு முழுவதும் போராட்டம் நட நடக்கிறது. எனவே மத்திய அரசு தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
இன்னொரு பக்கம் வந்து இதில் இருக்கக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, அரசு மருத்துவமனைகள் இப்பொழுது குறைந்தபட்சம் இந்த மதிப்பெண்களுக்காகவும் இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய இந்த சிறப்பு இடஒதுக்கீட்டுக்காகவும் பணியாற்றியவர்கள் இங்கு புற்றீசல்மால் முளைக்கக்கூடிய தனியார் மருத்துவமனைகளை நோக்கியும் அதிக ஊதியத்தை நோக்கியும் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏற்கனவே மருத்துவமனை மீதான நம்பிக்கைகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை இன்றைக்கு அரசு மருத்துவமனைகள் மீதும் தனியார் மருத்துவமனைகள் மீதும் இரண்டு தரப்பிலும் வெவ்வேறு தராசுகளின் மூலமா நாம வந்து அளவிட முடியும். அதை அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது. இது மீண்டும் மீண்டும் அரசு மருத்துவமனைகளை இன்னும் பின்னுக்கு தள்ளாதா? இந்த மாதிரி எல்லாரும் அப்புறம் இந்த சலுகையும் இல்லை, இந்த உரிமையும் இல்லை, இந்த இடஒதுக்கீடும் இல்லைன்னா தனியார் மருத்துவமனைகள் அதிக சம்பளம் கொடுக்கும்போது அங்க போறதுக்கான வாய்ப்பு தானே இருக்கும்.
நிச்சயமாக தனியார் மருத்துவமனையில் கார்ப்பரேட் மருத்துவமனை அதிகமான சம்பளம் கொடுத்து அங்கே போக தான் செய்வாங்க. அதனால் அரசு மருத்துவமனை ஊதியத்தை உயர்த்துங்கிற கோரிக்கை நாங்கள் தொடர்ந்து வைக்கிறோம். அதுக்கடுத்த பிரச்சனை வந்து என்னன்னாக்கா, இன்றைக்கு வந்து தனியார்கள் வந்து அதிகமாக படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க. அதே மாதிரி உள்நாட்டில் உள்ள மருத்துவமனை பணியாற்றினா கூட பரவாயில்ல, தனியார்கள் வந்து அதிகமாக படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் எய்ம்ஸ் போன்ற கல்லூரியில் வந்து தனியார் கேண்டிடேட்ஸ் படிச்சுட்டு ஒன்று அமெரிக்கா பிரிட்டன் போயிடுறாங்க. அவன் நாட்டுக்கு மிகப்பெரிய இழப்பு. அதனால் அதையெல்லாம் தடுக்கணும்னாக்கா அரசு மருத்துவமனை இடஒதுக்கீடு இது பண்ணணும். அப்புறம் அரசு மருத்துவர் படிச்சுட்டு வேற எங்கேயும் போக முடியாது. தமிழ்நாட்டில் எல்லா ஸ்டேட்லேயும் பாண்ட் இருக்குது, தமிழ்நாட்டிலையும் பாண்ட் இருக்குது. அந்த படிப்பை முடித்து விட்டு ஓய்வு பெறுகின்ற வரை தமிழ்நாட்டில் வந்து அரசு மருத்துவமனை தான் பணி செய்ய வேண்டும், அந்த கட்டாயம் இருக்குது. அதே போல் விஆர்எஸ் தமிழ்நாட்டில் கிடையாது, அரசு டாக்டர் விஆர்எஸ் வாங்க முடியாது. அப்போ அப்படி இருக்கின்ற பொழுது அவங்க வந்து மறைமுக ஒரு கொத்தடிமை மாதிரி அரசுக்கு இருக்கிறாங்க. அப்போ நல்லது தானே. அப்போ வந்து ஊதியத்தை உயர்த்தி கொடுங்க. நான் வந்து விஆர்எஸ் கூட கொடுக்க வேண்டும் என்பதான கருத்து. ஆனால் இன்னைக்குள்ள பாண்ட் அடிப்படையில் கொத்தடிமை மாதிரி தான் இருக்காங்க. அப்போ எங்கே ஓடி போயிட முடியும்? அப்போ அது வந்து மக்களுக்கு நல்லது. அந்த அடிப்படையில்
கண்டிப்பாக இன்றைக்கு எப்படியான தீர்ப்பு வரப்போகிறது என்பதும், ஏற்கனவே வந்து இதை மேல்முறையீட்டுக்கு போனாலும் உச்சநீதிமன்றம் அலகாபாத் நீதிமன்ற தீர்ப்பை தான் உறுதிப்படுத்தி இருக்கிறது மற்றொரு வழக்கில். அதனால் என்ன அடுத்த கட்ட நகர்வு என்பதையும் இன்றைய தீர்ப்பின் அடிப்படையில் நாம பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம்.
மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.